حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما இப்போ திருமணத்துல மாப்பிள்ளை என்னமோ கூப்பிட்டு போறோம் நாங்க தமிழ்நாட்டுல எல்லா இடங்களையும் பார்க்கலாம் அழைச்சிட்டு போகும்போது பைத்து ஓதி தான் கூப்பிட்டு போவாங்க குறிப்பா சலாம் பைத்து மற்ற முக்கியமான அரபு பைத்துகளை எல்லாம் ஓதி அழைச்சிட்டு போவாங்க இப்படி பைத்து படித்து அழைத்து செல்வது சுண்ணத்தான் அப்படின்னு கேட்டாங்க ஆமாங்க சுண்ணத்தான காரியம் தான் ஏன்னா நபீராம் செல்லதாசிரம் அவர்கள் இதை செய்யுமாறு ஆர்வம் ஊட்டியிருக்கிறார்கள் இது மன மகனாக இருந்த ஆண்கள் பைத்து ஓதி அழைச்சிட்டு போறது மன மகள் வச்சுக்கிறேங்க பெண்கள் அவங்களும் படிப்பாங்கல்ல அவங்க படிச்சுக்கிட்டு அது மணமகள் அழைச்சிட்டு போறது பெண்கள் பெண்கள் சார்பாக ஆண்கள் மணமகனை இந்த பையன் நாம் செல்லதாடு செல்லும் ஒரு தடவை வீட்டுக்கு வர்றாங்க ஆயிஷா சுத்தியக்கா ரயில் அனுஹா அவர்களுடைய உறவுக்கார ஒரு பெண்மணிக்கு திருமணம் நடந்தது நபே நாம் செல்லதாசு வீட்டுக்கு வந்து கேட்டாங்க ஆயிஷாவே திருமணம் நடந்த அந்த பெண்மணியை வீட்டுக்கு அனுப்பி வச்சுட்டீங்களா ஆமா யாரும் சொல்லலாம் அனுப்பி வச்சுட்டோம் இப்ப நபே நாம் செல்லதாசு கேட்டாங்க அந்த பெண்ணோடு பைத்து படிக்கிற பாட்டு படிக்கிற பெண்களையும் சேர்த்து அனுப்பி வைத்தீர்களா அப்படின்னாங்க ஆஷா சித்தியக்கா ரதியல்லா அனுகா சொன்னாங்க இல்லை யார சொல்லலா அப்படின்னாங்க இப்ப நான் பேர் நாம் செல்லதாசன் சொன்னாங்க ஏன் அனுப்பி வைக்காம இருந்தீங்க இந்த அன்சார் தோழர்களுக்கு அதே போல பெண்களுக்கெல்லாம் இந்த பாட்டு படிப்பதுங்கிறது ரொம்ப பிரியமான ஒண்ணாச்சு அவங்க வளமையா ஒண்ணு படிப்பாங்களே அது படிச்சு காமிக்கிறாங்க நபே நாம் செல்லதா அரிசலம் அவர்கள் அத்தை நாக்கும் அத்தை நாக்கும் ஐயானா ஐயாக்கும் எந்தெல்லாம் படிப்பாங்கல்ல அப்படி படிக்கிற பெண்களையும் அந்த மரமோடு சேர்த்து அனுப்பி வச்சிருக்கலாமே என்று நபிகள் நாயகம் செல்லவராடு செல்லும் சொல்லி காட்டுறாங்க இந்த ஹதீஸ் இவ்வளவு மாஜாலும் பதிவு செய்யப்பட்டிருக்கு இன்னொரு நிகழ்ச்சி ஆமீர் புன சாஜ் ரதியதான்னு சொல்றாங்க ஒரு திருமண நிகழ்விற்கு நான் போனேன் அங்கே கரதாய் புன சாஜ் ரதியா வன்கு அபு மசூதர் அன்சாரி ரதியா வன்கு ரெண்டு பேரும் இருந்தாங்க அந்த சபையில சிறுமிகள் எல்லாம் வைத்து படிச்சுக்கிட்டு பாட்டு படிச்சுக்கிட்டே இருந்தாங்க நான் போனனை கேட்டேன் அந்த ரெண்டு தோழர்களை பார்த்து நீங்க ரெண்டு பேரும் மூத்த சகாபிகளா இருக்கிறீங்க உங்க இடத்துலயே சிறுமிகள் பாட்டு படிக்கிறாங்க நீங்களும் கேட்டுக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்ட்டு அப்ப அந்த ரெண்டு தோழர்கள் சொன்னாங்க இந்தாங்க நண்பர் அவர்களே நீங்க விரும்பினா எங்க கூட இருங்க என் சேத்த இதில் ஃபதிலிஸ் மானா நீங்க விரும்பினா எங்க கூட உட்காருங்க ஃபர்ஸ்டு மானா எங்க கூட சேர்ந்து நீங்களும் கேளுங்க என் சேர்த்த பதம் இல்லையா நீங்க இந்த

பாட்டு பாடினாங்க தஃபனித்து பாட்டு பாடினாங்க இது புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கு அதனால திருமண வைபத்தின் போது மணமகளோட மகளோடு பெண்களாக இருந்தால் அவங்க படித்துக் கொள்ளலாம் மன ஆண்கள் படித்துக் கொள்ளலாம் இப்படி வைத்து படிப்பது ஒரு சுண்ணத்தான காரியம் அப்படிங்கிறத நாம் விலகி என்ற நபிகள் காட்டி தந்த கைத்தீனை பற்றி பீடிப்போம் சுவண்ண கைத்தீனை பற்றி பீடிப்போம் சொன்னா என்ற நபிகள் காட்டி தந்த கயிற் பீனை பற்றி பீடிப்போம்